நண்பனின் உண்மைத்தனம். குளிர்ச்சியான வெள்ளிக்கிழமை காலை. இரவு முழுக்க பெய்த மழையின் பின்னர் காடு மேகங்களால் மூடப்பட்டு பசுமையாக மாறியது. அந்த காடு தனது அமைதியுடன் சத்தமின்றி இருக்க, அதில் நடந்த சம்பவம் ஒரு உண்மையான நட்பின் உச்சத்தை காட்டியது. கதை இரண்டு நண்பர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டது. கிருஷ்ணா மற்றும் கார்த்திக் இருவரும் சிறு வயதிலிருந்தே நட்பின் சுடரொளியாக இணைந்தவர்கள். கிராமத்தில் பிறந்து வளர்ந்த இவர்கள் தங்களது உறவை எதுவும் குலைக்க முடியாது என்பதற்கான ஆதாரமாக விளங்கினர். ஒரு நாள் கிராமத்தில் திருவிழா நடந்தபோது, கிருஷ்ணா, நம் சின்ன வயதில் திருவிழாவுக்கு போன காலத்தை நினைவுக்கு வரவா? இன்னிக்கு திரும்ப அதை அனுபவிக்கணும் போல இருக்கு என்று கார்த்திக்கிடம் சொன்னான். கார்த்திக் உடனே ஒத்துக்கொண்டான். திருவிழாவுக்கு போனவுடன் அங்கு அவர்கள் மகிழ்ச்சியில் மிதந்தனர். விளையாட்டில் மூழ்கி சாமான்கள் வாங்கி உற்சாகத்துடன் அங்கேயே ஒரு மாலையினை கழித்தனர். திரும்பும் வழியில் இரவு மழை தொடங்கியதால் அவர்கள் காட்டு வழியே நெடுந்தூரம் நடக்கத் தொடங்கினர். வழியில் காடு மெல்ல திடுக்கிடும் இடமாக மாறியது. மின்னலுடன் கூடிய காற்று காற்று மொத்தமாக மயக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில் அவர்கள் எதிர்பாராத ஒரு விபத்து நேர்ந்தது. ஒரு காட்டு யானை திடீரென காட்டு வழியில் தோன்றி, சிறிது நேரம் இவர்கள் அருகே நின்று அவர்களை கண்டு திக்குமுக்காடியது. அந்த யானையின் அலறல் கார்த்திக்கின் கவனத்தை சிதற வைத்து, தவறான கணத்தில் கால் தவறி ஒரு குகைக்குள் விழுந்துவிட்டான். கிருஷ்ணா அதைக் கண்டு சற்றும் யோசிக்காமல் அவனை மீட்பதற்கு குகைக்குள் இறங்கினான். கார்த்திக்கின் கால் மோசமாக காயமடைந்திருந்தது. அவன் நடக்க முடியாமல் துடித்துக் கிடந்தான். நாம் இங்கிருந்து எப்படி வெளியேறுவது என்று பயத்துடன் கேட்டான். கிருஷ்ணா, நீ நினைச்சது போல நடக்க முடியாதது இல்லை. உன் வாழ்க்கை எனக்கு முக்கியம். நான் உன்னை கையில் தூக்கிக் கொண்டு போகிறேன் என்று உறுதியுடன் சொன்னான். அவர்களது பயணம் எளிதானது இல்லை. மழையால் மண் மெதுவாக களையிருந்தது. ஒவ்வொரு அடியிலும் கிருஷ்ணாவின் கால்கள் கிறுக்கி கீழே மாட்டின. ஆனால் கார்த்திக்கின் நிலைமை அவரை தொடர்ந்து முன்னேற்றியது. கிருஷ்ணாவின் முகத்தில் துன்பத்தின் துளிகள் இருந்தாலும், அவன் மனதில் ஒரு ஆற்றல் இருந்தது. இவன் என் நண்பன், நான் அவனை கைவிடமாட்டேன். நடந்து கொண்டிருந்தபோது இரவில் மழை விலகி நிலா வெளிப்பட ஆரம்பித்தது. வழி எங்கிருக்கிறது என்று தெரியாமல் ஏறக்குறைய ஐந்து கிலோமீட்டர் தூரம் இருவரும் முன்னேறினர். காயத்தின் வேதனையால் கார்த்திக் சில சமயங்களில் அழுது கொண்டான். ஆனால் கிருஷ்ணாவின் ஆதரவான வார்த்தைகள் அவனுக்கு ஊக்கம் தந்தது. கொஞ்ச நேரத்தில் காட்டு வழியில் ஒரு ஒளி தெரிந்தது. அது கிராமத்திற்கு செல்லும் வழியை சுட்டிக்காட்டியது. கிருஷ்ணா அதனை பார்த்ததும், காத்திரு நண்பா, நாம செல்லும் வழி நெருங்கி விட்டது என்று கூறி வேகமாக முன்னேறினான். இறுதியாக அவர்கள் கிராமத்தின் வெளிப்புறத்தை அடைந்தபோது, கிராம மக்கள் இருவரையும் கண்டனர். அவர்கள் கிருஷ்ணாவின் துணிச்சலையும் கார்த்திக்கின் அவலத்தையும் பார்த்து சலூசியுடன் இருவரையும் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர்.
அந்த நாளை நினைத்து கார்த்திக் சில நாட்கள் கழித்து கிருஷ்ணாவிடம் சொன்னான், நண்பா, நான் வாழ்ந்திருப்பேனா என நான் சந்தேகப்பட்டுக் கொண்டிருந்தேன். உன் நம்பிக்கையும் உன் தைரியமும் எனக்கு புதிய உயிர் அளித்தது. உன்னைப் போல் உண்மையான நண்பர் என்றால், வாழ்க்கையில் நான் வேறு எதையும் தேடவே வேண்டாம். கிருஷ்ணா சிரித்து, நண்பன் என்றால் உன்னை வாழ வைக்கிறது தான் எனது கடமை. உன் வாழ்க்கை எனக்கு எப்போதும் முக்கியமானது என்று சொன்னான். இந்த சம்பவம் உண்மையான நட்பின் அர்த்தத்தையும், ஒருவருக்கொருவர் தியாகம் செய்யத் தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் உணர்த்தியது.